ஹாய், பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வாய்க்கால்னு சொல்லுவாங்க. இப்படி தான் தோட்டத்துக்கு வந்து பாத்தி பாத்தியாக தண்ணி பாய்ப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு தீனின்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு ஆடு மாடு எருமைக்கெல்லாம் தீவனம். ஸோ அதுக்கு தான் இப்போ தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குது. நாங்கள் போட்டிருக்கிறது வந்து இந்த முழங்கு இல்லாமல் இந்த அரிக்காமல் இருக்கிறது. எங்கள் பாட்டி வந்து தண்ணி போகிற இடத்துலலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் க்ளீன் பண்ணுவாங்க எல்லாருமே. இந்த மாதிரி தண்ணி பாய்க்கும்போது அந்த தண்ணி வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் போகிறதுக்காக அதை வந்து க்ளீன் பண்ணி விடணும். அங்கே இருக்கிற புல்லு பூடு ஏதாவது செத்த இது இருக்குது அப்படின்னா க்ளீன் பண்ணி விடுவாங்க. இதுதான் அந்த கரும்பு தீனி. இந்த பக்கம் வந்து எல்லாம் சொட்டையாக இருக்குது. இனிமேல் தான் அதுக்கு ஏதாவது வெள்ளாமை வைக்கணும். ஏன்னா மழை இல்லாத காரணத்தால் அப்படியே இருக்குது. வெயில் பாருங்கள் எந்த அளவுக்கு அடிக்குது அப்படின்ட்டு. இதில் தான் தண்ணி பாய்ப்பாங்க எங்கள் வீட்டில். இதெல்லாம் பனைமரம். இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிலாம் நிறையா போயிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பக்கத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் தண்ணி பாய்ப்பாங்க இந்த தொட்டியிலேருந்து. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு நாரை உட்காந்துருக்கு. அது நான் க்ளோஸ்அப்பில் எடுக்க போகும்போது அது பறந்து போயிடுச்சு. இப்போ அதை ஸ்லோவாக மோஷனில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பறந்து போகும். ரொம்ப க்ளோஸாக போனேன், அது பறந்து போயிடுச்சு. அது ரொம்ப தூரம் போயிடுச்சுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் கரும்பு தீனின்னு சொல்லுவாங்க, ஆடு மாட்டுக்கு போடுறது. அது இல்லாமல் கரும்பு வந்து நிறையா இருக்குது. இது வந்துட்டு நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், கரும்பு வெள்ளாமை வைக்கிறது.
ம்.
இதெல்லாம் எள்ளு செடி.
பாருங்களேன் நல்லா.
இது வந்து சாயந்தரம் எடுத்தது. நிலா வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ கொஞ்சம் லைட்டாக இருட்டு கட்டிடுச்சு. அந்த டைமில் நாங்கள் எடுத்தோம்.
ம்.
அப்படியே அந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் சைடில்